வணக்கம், இது jentalks. நடிகர் விஜயோட தமிழக வெற்றி கழகம் மீண்டும் படிப்படியாக அரசியல் களத்துக்குள்ள செயல்பட தொடங்கி இருக்கிறது. செப்டம்பர் இருபத்தி ஏழு கரூர் நிகழ்வுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அமைதியாக முடங்கி கிடந்த கட்சி இப்போது மாமல்லபுரம் நிகழ்வுக்கு பிறகு விஜய் கரூரில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொன்னதற்கு பிறகு செயல்பட தொடங்கி இருக்கிறது. நேற்று ஒரு நிர்வாக குழு, இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழு, அன்றாட நிகழ்வுகளை தீர்மானிக்கக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒரு நிர்வாக குழு இருபத்தி எட்டு பேரோட அமைக்கப்பட்டது. அந்த குழு அந்த குழு இன்று காலை சந்தித்து பேசியது. என்ன முடிவெடுத்தாங்கிறது தெரியல. இன்று சந்தித்து பேசியது. அதுக்கப்புறம் அதனுடைய விளைவாக நடந்தது போன்ற ஒரு தோற்றத்தோட நவம்பர் ஐந்தாம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டமும் கூட்டியிருக்கிறாங்க. ஆக தவெக ஆக்டிவிட்டிஸ் அப்படியே திரும்ப திரும்ப நடக்க தொடங்கி இருக்குது. நாங்க ஒதுங்கி போய்விட மாட்டோம், கட்சியை கலைத்து விட்டு போக மாட்டோம், கூட்டணிக்கும் போக மாட்டோம்ங்கிற செய்தி அதுக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா அதனுடைய துணை பொதுச் செயலர் நினைக்கிறேன், என்ன என்ன பொறுப்புல இருக்காருன்னு தெரியல, நிர்மல் குமார் ஒரு மாத காலத்திற்கு முன்னால, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல அந்த நிகழ்வு நடந்தது. இருபத்தி ஆறுக்கு நிலைதான், இருபத்தி ஆறாம் தேதி என்ன நிலையில இருந்தோமோ அதே உற்சாகத்தோடு அதே வேகத்தோடு நாங்கள் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கூட்டணி தொடர்பான நிலையும் அதே தான். ஒரு மாதத்திற்கு முன்பிருந்த தவெக நிலைப்பாட்டுல எந்த விதமான மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அதற்கு பொருள் வந்து தனித்து போட்டி, விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி தனித்து போட்டியிடுவோம் அப்படிங்கிற அர்த்தம் தான் அதுக்கு. சிஎம் வேட்பாளராக, முதலமைச்சர் வேட்பாளராக விஜயையே முன்னிறுத்துவோம், அதை ஏற்றுக்கொண்டு வருகின்ற கட்சிகளோடு கூட்டணி என்ற நிலைப்பாடுதான் கரூர் நிகழ்வுக்கு முன்னால இருந்தது. அதற்கு பிறகும் அதுதான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அதுதான் அப்படின்னு சொல்றது எவ்வளவு தூரம் நிலைத்த தன்மையோடு இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. பட் அது அவங்களுடைய சாய்ஸ். இப்போதைக்கு ஒருவேளை அத சொல்றாங்க, ஒருவேளை இதற்கு பிறகான சூழல்ல பல்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கலாம். இந்த முடிவை, இப்போது தெரிவிக்கின்ற முடிவை அதிமுக எப்படி ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு பார்க்க நினைக்கலாம். அவங்க அதிமுக ஏமாற்றம் அடைகிறதா, அவர்களுக்கு பின்னடைவா? ஏன்னா அதிமுக கூட்டத்துக்குள்ள தவெக கொடியை பார்த்த உடனே உற்சாகமாக கொடி பறக்குது, கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி அப்படின்னு எல்லாம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உற்சாகமாக பேசினார். ஆனா இப்போ இவங்க கூட்டணி இல்லை என்பது போல ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்கன்னா அதை அதிமுக எப்படி எதிர் எதிர்கொள்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இல்ல பாரதிய ஜனதா கட்சி இவர்களை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத அவங்க இன்னும் இன்னும் அவங்களுடைய நெஞ்சுக்கு நெருக்கமாகவே அவர்களுடைய திட்டங்களை வைத்திருக்கிறார்களா? அவங்க எப்படி சொல்றாங்களோ அப்படி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கா? இல்ல இது எல்லாமே போறபடி போட்டோம், இப்போதே கூட்டணியை இறுதி செய்ய வேண்டியது இல்ல, ஜனவரியில தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரியில அல்லது பிப்ரவரி முதல் வாரத்துல மகா கூட்டணி ஒன்றை உருவாக்குவது போல ஒரு பெரிய தோற்றத்தோட டெல்லியிலிருந்து பேரரசர்களை வரவழைச்சு அவங்க முன்னால ஒரு மகா கூட்டணிக்கான அறைகூவலை விடுக்கலாம். அது வந்து மக்களிடத்துல இந்த கூட்டணி தனி பிரிந்து கிடந்தவர்கள் ஒன்றாக சேர்கிறார்கள், அதனால இந்த கூட்டணி வந்து திமுக கூட்டணியை தோற்கடித்து விடும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை மக்கள் மத்தியில விதைக்க முடியும் அப்படின்னு ஒரு வேளை நினைக்கலாம். அந்த கருத்தோட்டத்தை மக்களிடத்துல பரப்பி அதன் மூலமாக ஒரு பேண்ட் வேகன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதாவது இந்த கட்சி தான் இந்த கூட்டணி தான் தேர்தலில் வெற்றி பெறும், அதனால நம்மளுடைய வாக்குகள் வீணாய் போக விடாம போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இந்த கூட்டணிக்கே வாக்களித்து விடுவோம் அப்படின்னு வெற்றி பெறும் கூட்டத்தோட நாமும் நம்மை இணைத்துக் கொள்வோம்னு ஒரு மந்தை மனநிலைய மக்களிடத்துல விதைப்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அதனால இது போறதுபடி போட்டோம், ஜனவரி அல்லது பிப்ரவரியில அதை மகா கூட்டணி பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு திட்டத்தோடு இப்போது என்ன காட்சி நடிக்கணுமோ அந்த காட்சிக்கு நடிங்கள் என்று உத்தரவு வந்திருக்குதா அல்லது அறிவுறுத்தல்கள் வந்திருக்குதா அப்படின்னு தெரியல. இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம் அப்படின்னு தான் நினைக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இந்த ஒரு மாத காலமாக கொஞ்சம் நம்பிக்கை குறைந்த நிலையில இருந்த தவெக தலைவர் அல்லது கலகலத்து போய் நின்ற இரண்டாம் நிலை தலைவர்கள் அல்லது கட்சி நிர்வாகிகள் அப்படிங்கிற நிலையெல்லாம் யாரு காத்தடைச்சு பலூனை மீண்டும் பறக்க விட்டுருக்கிறது அப்படின்னு பார்த்தா அது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்துதான் காற்றடிச்சு பறக்க விட்டுருக்குறாங்க அப்படின்னு நினைக்குது, நினைக்க வேண்டியதாக இருக்குது. நீதிமன்றங்களும் தேவையான ஹீலியம் கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். அந்த இடைக்கால உத்தரவுக்கு உத்தரவு சிபிஐ என்கொயரி அப்படின்னு சொன்னது ஒரு ஆரம்ப கட்டத்திலேயாவது ஒரு தற்காலிக நிவாரணத்தை கொடுத்திருக்கலாம். அதற்கு பிறகு அது எப்படி வருது, வாஷிங் மிஷின் எஃபெக்ட் ஏதாவது வருதா, இல்ல சிபிஐ என்ன செய்கிறது, அதை பொறுத்து இதை இதுவும் முடிவாகலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு போகுமா அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியாக இருக்கு. இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அப்புறம் மிக முக்கியமான காலகட்டத்துல நாம இருக்கோம், முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டும். அதனால நாம உரையாடுவதற்கு, கலந்துரையாடி ஒரு முடிவை எடுப்பதற்கு அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு ஒரு அறைகூவல் விஜய் விடுத்திருக்கிறார். அப்படி திரும்ப வேகமாக இந்த இந்த வாரத்திலிருந்து கட்சி வேகமாக செயல்பட தொடங்கும் என்றால் அதற்கு இப்போது ஊடக வெளிச்சங்கள் எவ்வளவு வெளிச்சம் எவ்வளவு தூரம் கிடைக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். மீண்டும் விஜய் அப்படின்னு திரும்ப பாண்டிய நாட்டில் விஜயினுடைய பரப்புரை அப்படின்னு எல்லாம் திரும்ப காலையிலிருந்து விஜய்க்கு வெளிச்சத்தை கொடுப்பார்களா ஊடகங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு எல்லா கட்சிகளுக்கும் கிடைத்தால் அப்போது அது எப்படி வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்படி பல்வேறு விதங்கள்ல அவங்க டெவலப் ஆகி வரும்போது டெவலப் ஆகி வரும்போதுன்னா செயல்பாட்டுகளை முடுக்கி விடும்போது சிறப்பு தீவிர திருத்தம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பாக ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக கூட்டணி கூட்டுதில்லை, அந்த கூட்டத்திற்கு தவெகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, விஜய்க்கு அழை அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது திமுக கூட்டணி சார்பாக. வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பாக திமுக கூட்டணி நடத்துற அனைத்து கட்சி கூட்டத்துல பங்கேற்குமாறு தவெகவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் அதுல ரொம்ப முக்கியமான செய்தி. சீமான் சீமானுடைய நாம் தமிழர் கட்சிக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது, தமிழ் மாநில காங்கிரசுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால தமிழ்நாடு அரசு கூட்டிய கூட்டங்கள் வந்து சட்டப்பேரவையில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை கூட்டினாங்க. இப்போ ஒரு பரந்த வெளியில ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற முழக்கத்தை ஏற்கனவே முன்வைத்திருக்கக்கூடிய திமுக இப்போது எஸ்ஐஆருக்கு எதிராக எஸ்ஐஆருக்கு எதிரான உணர்வுகளை ஓரணியில் தமிழ்நாடு வெளிப்படுத்துமா என்ற முயற்சியில சட்டப்பேரவையில் இடம் பெறாத கட்சிகளையும் அழைத்திருக்கிறார்கள். ஆனா எதிர்கட்சியாக பேரவையில எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக ஐந்து உறுப்பினர்களோடு நான்கு உறுப்பினர்களோடு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இரண்டுமே இந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவி இந்த கூட்டத்துல அந்த கண்டென்ட் எஸ்ஐஆருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. திமுக கூட்டணியின் எதிர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதுல பாமக அன்புமணி அவருக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய மூன்று சட்டப்பேரவை உறுப்பினர்களும் அந்த பக்கத்துல தான் இருக்கிறாங்க நினைக்கிறேன். யார் யார் வர்றாங்க, யார் யார் வரல, வந்த பிறகு தங்களுடைய நிலைப்பாடாக என்ன சொல்றாங்க போன்ற பல்வேறு விஷயங்கள் அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் இந்த பிரச்சனையை எப்படி அணுகுகின்றன என்பதை அறிந்து கொள்வதற்கு நிச்சயமாக உதவும். அந்த வகையில இந்த டெவலப்மெண்ட் வந்து ஒரு நல்ல டெவலப்மெண்டாக தெரியுது. அரசியல்ங்கிறது தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எந்த ஒரு நிகழ்வும் யாரையும் முடக்கி விடுவதில்லை. சில காலம் அடுத்த நாளே சோர்வுல சோர்வு நீங்கி களத்துல இறங்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க, ஒரு வாரத்துல இறங்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இவங்க ஒரு மாதம் கழித்து தவெக களத்துக்குள்ள வந்திருக்குது. இனி அவர்கள் உற்சாகமாக பங்கேற்கக்கூடிய அதே காலகட்டத்துல மாற்று கருத்துக்களோட அவர்களை வீழ்த்த நினைப்பவர்களும் உற்சாகமாக களத்தில் இருப்பார்கள். தமிழ்நாடு அரசியல் களம் இன்னும் பரபரப்பாகவும் சூடாகவும் செயல்படும் அப்படின்னு நம்பலாம். இந்த கூட்டங்கள், கூட்டங்களுக்கு பிறகான நிகழ்வுகள் எல்லாவற்றையும் வச்சு திரும்பவும் நம்ம பேசலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.